அது எப்படி இருக்குது?
அது
அது சா அது வெயில்ல.
அப்பாடா. வணக்கம் வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நண்பர்களே. நம்ம நேரலையில் ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா, அதிக மன வலியை தாங்குவது தாங்கிக் கொள்வது ஆண்களா பெண்களா? இதுதாங்க இன்னைக்கு டாபிக்கு. அதிக மன வலியை வா வாட்டர் வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக மன வலியை தாங்கிக் கொள்வது ஆண்களா பெண்களா, இதாங்க டாபிக் இன்றைக்கி. உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்வது உங்கள் chennai varatharaj நம்ம நேரலையில். ஸோ இன்றைக்கி welcome welcome my channel. So நண்பர்கள் அனைவரையும்.